ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கடந்த 2 மாதங்களை போல ஆடி மாதத்திலையும் பல மாத கோள்கள் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது. சூரியன் சந்திரனினுடைய ராசியான கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். ஆடி மாதம் ஜூன் 17 வியாழன் அன்று பிறக்குதுங்க. இந்த காலம் முழுவதுமே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடக ராசியில சில நாட்களும், புதனுடன் இணைந்து சில நாட்களும், சுக்கிரனுடன் இணைந்து சில நாட்களும் சஞ்சரிக்க போகிறார். ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பே சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கிறது. பல வாரங்களாக உலகையே ஆட்டி படைத்த கேது செவ்வாய் சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி ஆடி மாதம் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் பகவானினுடைய வக்ர நிவர்த்தியானது இந்த காலகட்டத்தில் நடக்கவிருக்கிறது. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கிரகங்களுடைய மாற்றத்திலையும் பார்க்கும்போது அதிரடியான மாற்றங்களும் அடுத்தடுத்து நிகழவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி அடுக்கடுக்கான கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய வக்ர நிவர்த்தி, சஞ்சாரம், கூட்டணி பார்வை அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் மேஷ ராசிக்கு இது அசுப பலன்களை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஆடி மாதம் அமைய இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புதன் பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த காலம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதனினுடைய வக்ர நிவர்த்தி காரணமாக மேஷராசிக்காரர்கள் வீடுகள்லையோ அலுவலகங்கள்லையோ பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவர்கள் நிதி ரீதியான இழப்புகளை சந்திக்கவும் நேரிடலாம். மேலும் முழுமையான ஆலோசனைக்கு அப்புறமா புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய வேண்டியது இந்த நேரத்தில் முக்கியமான ஒன்று. வேலையில் சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால தங்களுடைய வேலையில் மேலதிகாரிகளின் ஆலோசனைப்படி செயல்பட பாருங்க. திருமண வாழ்க்கையில சண்டைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பிரச்சனைகளை தீர்க்க வெளிப்படையான தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சொத்து தொடர்பான விஷயங்களை சில சிக்கல்கள் ஏற்படலாம். மேலும் நீங்க திட்டமிட்டு சூழ்நிலையை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம ஆரோக்கிய ரீதியா கண் தொடர்பான சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும்.
கடந்த சில வருடங்களாக, கடந்த சில வாரங்களாக கேதுவுடன் இணைந்த செவ்வாய் மூலம் பல வகையில தடைகள், சோதனைகள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். ஆடி மாதம் இரண்டாவது வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னாலும் கூட புதனினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய மோசமான தாக்கத்தை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீரென்று மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது விரும்பத்தகாத மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத சில விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையும் ஒரு விதமான நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளாகட்டும் இல்லை புதியதான ஒரு முயற்சிகளாகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியங்க. சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு விட வேண்டாம். விடாமுயற்சி இந்த காலம் தங்களுக்கு நிச்சயம் விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசிர்வாதமும் கிடைக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில பேரை பொறுத்த வரைக்கும் நினைச்சது ஒன்று நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு இருப்பதும் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த காலத்துல கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கத்தாங்க செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டி கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படலாம். இருந்தாலும் தங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனின் மீது பாரத்தை போடுங்க. இறைவனின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக தங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அன்றாட வேலையை அன்றாட முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும்தான் சிக்கலுக்கான ஒரே தீர்வு அப்படின்னும் சொல்லலாம். மொத்த வேலையையும் ஒன்றா செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வச்சிடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உண்டான உங்களுக்கான மிகப்பெரிய பாடமாகவும் அமைய பெற்றிடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. நீங்க எதிர்பாராத திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அது தங்களுக்கு விரும்பத்தகாத வகையிலேயே இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க அதை நினச்சி வந்து பயப்பட வேண்டாம். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. நன்மையோ தீமையோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அதற்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு கெட்டதுலேயும் ஏதாவது ஒரு நல்லது நிச்சயம் ஒளிஞ்சிருக்கும். அதனால் கெட்டது நடக்குது அப்படின்ற ஒரு அச்சமோ இல்லை குழப்பமோ கவலையோ இந்த காலத்தில் பட வேண்டாம். கடவுள் இருக்கிறா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த காலகட்டத்தை நகர்த்தி செல்வது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள், உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகி விடுவாங்க. எதிரி தொல்லைகளில் இருந்து விமோச்சனம் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருப்பினும் குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்றீங்க அப்படின்னா குடும்பத்தோடு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதே மாதிரி குடும்பத்திற்குள்ளாக கணவன் மனைவிக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 2 வாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானதாக இருக்கும். அடுத்து 3-4 வாரங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கலவையான நிலைகளை அடையக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். நல்லது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். கெடுதல் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். பண கஷ்டம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிலும் குறிப்பாக வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதை விட முக்கியம், யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாது. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் வாக்குறுதி கொடுங்க, இல்லைன்னா வாக்குறுதி கொடுக்காதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை தங்களுக்கு ஏற்படுத்திடலாம். அதே மாதிரி கடன் சுமை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். ஏற்கனவே கடனில் இருக்கீங்க அப்படின்னா அது தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் புதிதாக கடன் வாங்குறதோ இல்லை கடன் கொடுக்குற அப்படின்ற ஒரு விஷயத்தையோ முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா மட்டும் குறுகிய ஒரு கட்டத்திற்குள், அதாவது குறுகிய காலத்திற்குள்ள நீங்கள் கொடுக்கும்படியான ஒரு தொகையை வாங்குங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கி நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்த்தது நடக்காமல் போகிறதுனால கொஞ்சம் சோகம் வந்து இருக்கத்தான் செய்யும். நிறைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் நிச்சயம் ஏமாற்றம் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்காது. அதே மாதிரி பெரிய கோட்டை கட்டி கனவு காணவும் வேண்டாங்க. எந்த வேலையிலையுமே தொழிலையும் சரிங்க, அகலக்கால் வைக்கவும் கூடாது. தங்களுடைய தகுதிக்கு உடையது என்னவோ, உங்களுடைய திறமைக்கு என்ன வருமோ அதை மட்டும் முயற்சி செய்தால் போதுமானது. அதே போல மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சு கண்மூடித்தனமாக இந்த காலகட்டத்தில் கேட்காதீங்க. அவங்க நல்லா தான் பேசுவாங்க, எல்லாமே நல்ல விதமாக தான் நடந்து கொள்வாங்க. ஆனால் அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் தங்களை மட்டும்தான் சாரும், தங்களுக்கு மட்டும்தான் அது பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. மூன்றாவது நபரின் பேச்சை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா பிரச்சனையை அனுபவிப்பவர்கள் நீங்கள் மட்டுமாகவே இருப்பீங்க அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் முழுவதும் பார்த்தீங்கன்னா மனதை கொஞ்சம் ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்திற்கும் மனதை அலைப்பாய விடக்கூடாது. கவனமாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தங்களை ஏமாற்ற நிறைய பேர் காத்து கொண்டிருக்காங்க. பணத்தையோ உங்களுடைய நகையையோ யாரையும் நம்பி கொடுக்க வேண்டாம். திரும்பி வராமல் போகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொழிலில் முதலீடு செய்யவும் வேண்டாம். முன்பின் தெரியாத இடத்துல சீட்டு போடவும் கூடாதுங்க. கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க தாங்க செய்யும். சில பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். சேமிப்பை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு காலகட்டம். தேவைக்கு மட்டும் பணத்தை செலவு செய்தால் போதுமானது. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பிள்ளைகளுடைய போக்கை கவனிக்க வேண்டியது அவசியங்க. எந்த விஷயத்திலையுமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பொறுப்புகள் இந்த காலத்தில் அதிகரிக்கும். பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பெண்கள் முன் கோபத்தை குறைத்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை சுலபமாக சரி செய்து விடலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் நிதானமாக இருக்கணுங்க. ஒரு தொழில முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலம் முழுவதும் தங்களுக்கு அவசரம் அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க ஒரே வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது தான் ஒரே வழி. அம்மனிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. அம்மன் நிச்சயமாக தங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொண்டு வருவா.